அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு குர்ஆனில் சொல்லப்பட்ட உயிரினம் நாம் பார்க்கக்கூடியது மீன். மீன் அப்படின்னாலே என்னுடைய சிறுவயது ஞாபகங்கள், கிட்டத்தட்ட 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு படிக்கிற பொழுது வீட்டில் மீன் வாங்கி வருவார்கள். அப்போது அந்த மீன் சிறிய வகையான மீன்கள், அந்த சின்ன சின்ன மீன்களை அறுத்து அந்த வயிற்றுக்குள்ள இருக்க கழிவுகளை வெளியாக்குகிற அந்த காட்சிகளை உட்கார்ந்து உத்து பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு சின்ன அசைவை கூட விட்டுறாம உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருப்போம், அவ்வளவு ஆர்வமாக, வயிற்றுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு தெரியுமா அப்படின்னு. அப்போது தெரியாது மீன் வயிற்றுக்குள் என்னவெல்லாம் இருக்கிறது என்று நாம் 40 வயதில் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு வேலை நடக்கும், அதற்கு குர்ஆன் வழி நடத்தும் என்று அப்போது அந்த 10 வயதில் நமக்கு தெரிந்திருக்கவில்லை. இதுதான் மீனுக்கும் நமக்குமான அறிமுகமாக இருந்திருக்கிறது. பிறகு நிறைய வகை மீன்களை நேரில் சென்று அந்த அருங்காட்சியகங்களில் பார்த்த நினைவுகள் இருக்கிறது. திருக்குர்ஆன்ல மீனை பற்றி சொல்லக்கூடிய விடயங்கள், மூசா நபி அவர்களுடைய வரலாற்றை பற்றி படிக்கிற போது இறைவன் மிக தெளிவாக சொல்லுகிறான். ஒரு ஞானியை அவர் சந்திக்க செல்லுகிற போது ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்கிறார்கள். அவர்களை சந்திக்க போகிற போது அந்த மீனை உணவாக கொண்டு செல்கிறார்கள். ரெண்டு கடல்களும் சந்திக்கக்கூடிய இடத்தில் அதை தவற விடுகிறார்கள். பிறகு வந்த வழியிலே திரும்ப வந்து அப்ப உணவாக இருக்கக்கூடிய மீன் உயிரோடு தப்பித்து எப்படி சென்றது அப்படிங்கிற ஒரு பெரிய பல மேஜிக்ஸ் அண்ட் மிராக்கிள்ஸை இந்த சம்பவத்துக்குள்ள இறைவன் நடத்திருப்பான். இது ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட வேண்டிய நிறைய நம்ம தெரிஞ்சுக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு. இன்னொரு இடத்துல எல்லாருக்கும் தெரியும், மீன் என்று சொன்னவுடன் சின்ன குழந்தைகள் அழகாக ஒப்பிப்பார்கள். யூனுஸ் நபி அந்த வரலாற்றை அப்படி இருந்துச்சா, இப்படி இருந்துச்சா, அது நடந்துச்சா, இது போச்சா, மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டாங்களா, அப்ப இந்த துவா கேட்டாங்களா, இதை ஒப்பிப்பார்கள் பிள்ளைகள். நிறைய பிள்ளைகளுக்கு நபிமார்களுடைய வரலாற்றை பற்றி கேட்கிற போது இதை ஒப்பிப்பார்கள். அழகாக அந்த துவாக்களை எல்லாம் மனப்பாடமாக சொல்வார்கள். இப்படி மீன் வயிற்றுக்குள் ஒரு நபி போனார். அதனுடைய சுருக்கம் என்ன, வரலாற்று சுருக்கம் என்ன என்று பார்க்கிற போது ஏகத்துவ செய்தியை ஏற்றி வைக்கிறார். மக்கள் யாரும் வழக்கம் போல கேட்கவில்லை. எல்லா நபிமார்களுடைய சமூகம் இருந்த போல அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றாங்கல்ல, எந்த இறை தூதரை நம்ம ஒரு ஊருக்கு நல்ல செய்தியை சொல்லுவதற்காக அனுப்பிய போதும் எந்த ஊரிலும் மக்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டதாக சரித்திரமே கிடையாது. எல்லா ஊரிலுமே எதிர்ப்புகள் இருந்தது, நாம் அதை உருவாக்கினோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்கல்ல. அப்படி அந்த மக்களும் ஏற்கல, எதிர்க்கிறாங்க. இந்த மக்கள் இவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாங்க, யா அல்லாஹ் நீ தண்டனையை இறக்கு அப்படின்னு கேட்கும் போது தண்டனை தாமதமாகுது, வரமாட்டேங்குது. அப்ப நான் உனக்கு இவ்வளவு விசுவாசியா இருக்கிறேன், நீ சொல்றதெல்லாம் கேட்டு நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன், ஆனால் இந்த மக்கள் இவ்வளவு அநியாயக்காரர்களாக இருக்கிறார்கள், நான் இவ்வளவு கேட்டும் நீ தண்டனை கொடுக்க மாட்டேன்ட்டல அப்படின்னு அல்லாவுக்கும் நபிக்குமாக ஒரு சண்டை வருது. இப்ப நம்முடைய சகோதரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொன்னா நான் சிரிச்சேன். ஆனா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருச்சு. போயிட்டு நான் ரொம்ப தூரம் பயணப்படுறேன்னு போய் ஒரு கப்பல்ல ஏறி போயிடுறாரு. அப்படி கப்பல்ல ஏறி போகும்போது ஒரு இடத்துல கடல் பொங்குது, அலைக்கழிக்கப்படுது கப்பல். இப்ப என்ன செய்யறது அப்படிங்கும் போது வெயிட்டா இருக்கிறதெல்லாம் கடல்ல தூக்கி போட்டுடலாம், அப்பதான் மத்த மக்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரப்படுது. பொருட்களை எல்லாம் போடுறாங்க. அப்படி இருந்தும் முடியல. அப்ப யாராவது ஒரு மனிதர் வந்து குதிச்சுட்டா சரியா இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. உடனேயும் பேரெழுதி போடுறாங்க. 3 தடவை பேரெழுதி சீட்டு குலுக்கி பார்த்த போயும் 3 தடவையுமே நம்ம நபி யூனுஸ் நபியோட பேர் தான் வருது. அப்பதான் நினைச்சு பாக்குறாரு, 3 தடவையும் பேர் வருது அப்படின்னா நம்ம ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்ம அல்லாஹ் வந்து தவறா நினைச்சிருக்க கூடாது, அல்லாட்ட சண்டை போட்டிருக்க கூடாது, அல்லாட்ட கோபிச்சுட்டு இருந்திருக்க கூடாது அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறார். அந்த இடத்திலேயே ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு இப்ப நானே குதிக்கிறேன் சரிதான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு தான் பிறகு அவர் என்ன செய்யறாருன்னா கடல்ல வந்து குதிக்கிறார். அப்படி அவர் கடல்ல குதிக்கும் போது அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு மீனை அனுப்பி நீ போய் அவரை முழுங்கு அப்படின்னு அல்லாஹ் வந்து கட்டளையிடுறான். அந்த மீன் விழுங்கி விடுகிறது. மீன் விழுங்கின உடனே அவர் போயிடுறாரு, உள்ள போயிடுறாரு. உள்ள போனா உள்ள இருட்டா இருக்கு. என்னடா இருட்டா இருக்கே அப்படின்னு கேக்குற மாதிரி இருட்டாக இருந்திருக்கும். அவரு மீன் வயிற்றுக்குள்ள இருந்து துவா செய்யறாரு. நான் வந்து அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன், யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன் அப்படின்னு சொல்லி அவரு துவா கேட்கிறார். அதற்கு பிறகு அவர் வெளியே வர்றார். என்ன சொல்றாங்கன்னா, முற்பகல் போய் பிற்பகல் வராரு அப்படிங்கிற செய்தி எல்லாம் சொல்லப்படுது. ஆனா உள்ள எத்தனை நாள் இருந்தாரு, எத்தனை மணி நேரம் இருந்தாருங்கிறதுக்கான ஆத்தென்டிக் நியூஸ் நமக்கு இல்லை. ஆனா ஒரு நீண்ட பொழுதுகள் உள்ள மீன் வயிற்றுக்குள்ள இருந்திருக்காரு அப்படின்னு தான். இது என்னமே எல்லாருக்கும் தெரியும். இப்ப நான் பேசின வரைக்கும் சின்ன குழந்தைகள் வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம தேடின அத்தாட்சி அப்படிங்கிற விஷயம் எங்கே அப்படிங்கிறப்பதான் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் செலவு பண்ணி ஒரு 3 பேர் கொண்ட குழு இதுக்காக நியமிக்கப்பட்டு அலசி எடுத்து ஆராய்ஞ்சதுல ஃபுல் ஆஃப் மிராக்கிள்ஸ் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் கிடைச்சது. 2019 நடந்த சம்பவம் இது. லூகி மார்க்வெஸ் அப்படிங்கிற 56 வயது மீனவர், அவரு ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர். அப்படி மீன் பிடிக்க போகும்போது புயல் வந்துருது. புயலோட அலைக்கழிப்புல இவர் அங்கிட்டும் இங்கிட்டுமாக செதறி போய் ஒரு மீன் வயிற்றுக்குள்ள போயிடுறார். பெரிய மீன் வயிற்றுக்குள்ள போயிடுறாரு. அப்ப மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டு கிட்டத்தட்ட 72 மணி நேரம், 3 நாள் பகல் 3 நாள் இரவு, கிட்டத்தட்ட 72 மணி நேரம் கழிச்சு தான் அவர் வந்து வெளியே வர்றார். வெளியே வந்த உடனேயும் அவரை கரையில இருந்து கண்டுபிடிச்சு கேட்கும் போது, இந்த மாதிரி நான் ஒரு மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டேன், அங்க மீன் வயிற்றுக்குள் இருந்த சிறிய மீன்களை சாப்பிட்டு தான் நான் உயிர் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அவர் உடலெல்லாம் அவ்வளவு துர்நாற்றம், எவ்வளவு கழுவியும் அந்த துர்நாற்றம் போக மாட்டேன்றுச்சுன்ற அளவுக்கு அந்த விஷயங்கள்லாம் இருந்ததுங்கிற ரிப்போர்ட் நமக்கு இணையத்துல செய்திகளாக இருக்குது. நீங்களும் அதை எடுத்து படித்து பார்க்கலாம். இந்த மாதிரியான தகவல் இருக்கு. அப்ப மீன் வயிற்றுக்குள்ள போய் எப்படிங்க ஒரு மனுஷன் 3 நாள் இருக்க முடியும்? அது உயிரோட. எல்லாரும் வந்து அவரு செத்து போயாச்சு அப்படின்னு முடிவெடுக்கும் போது மீன் வயிற்றுக்குள்ள போய் எப்படி 3 நாள் இருக்க முடியும்? 3 இரவு எப்படி இருக்க முடியும்? எப்படி சாப்பிட்டாரு? எப்படி சுவாசிச்சாரு? இது ஆகிற காரியமா, ஏதாவது கட்டுக்கதையா அப்படின்னா இது நடந்தது 2019 இப்ப சமீபத்துல 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா. அப்போ அல்லாஹ் யூனுஸ் நபியை வச்சு மீன் வயிற்றுக்குள்ள இருந்து கொண்டு வந்த செய்தியை சொன்ன போது பலர் கட்டுக்கதைகள் என்று சொன்னார்கள். இதெல்லாம் ஆகிற காரியமா என்று கேட்டார்கள். நம்புற மாதிரி ஏதாவது சொல்லுப்பா என்று சொன்னார்கள். அத்தாட்சி என்ன என்று கேட்டார்கள். இன்னைக்கு சயின்ஸ் வந்து சொல்லுதா இல்லையா? சயின்ஸ் என்ன சொல்லுது? திமிங்கலம் என்பது ஒரு பாலூட்டி இனம். அது வந்து மற்ற மீன்கள் மாதிரி ரொம்ப கடினமா குரூரமா இருக்காது. அது ரொம்ப சாஃப்ட் நேச்சர். பாலூட்டிகளுக்கே உரிய ஒரு தன்மை உண்டு, சாஃப்ட் நேச்சர். மற்றவற்றோடு ஒப்பிடும்போது அதுக்கு நிறைய குழந்தைகள் மீது சாஃப்ட் நேச்சர் இருக்கும். உலகத்துல இப்ப வரைக்கும் இருக்கிறதுல உயிருள்ள ஒரு பெரிய இனம், சின்னதுல இருந்து எறும்புல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே பெருசு பெருசு பெருசுன்னு விரிச்சிட்டு வந்தா கடைசியில வந்து டைனோசர் இனத்தை சேர்ந்த ஒன்று இருக்குது. ஆனா டைனோசர் இனம் இப்போது உலகத்தில் உயிரோடு இல்லை. அப்ப இப்போ இருக்கிறதுல உலகத்துல உயிரோடு இருக்கிற பெரிய உயிரினம் எது? இறைவனுடைய படைப்புல நீல திமிங்கலம் என்ற ஒன்றுதான் இப்போ வந்து உயிரோட இருக்குது. அப்போ இந்த நீல திமிங்கலம் என்ன செய்யுது? அதனுடைய பண்பு நலன் என்ன? 2 மணி நேரம் மூச்சு அடக்கி வச்சு கடலுக்குள்ள உலாத்திட்டு வருமா. அதுக்கு காத்து தேவை, ஆக்சிஜன் அப்படிங்கும் போது வெளியே வந்து ஒரே ஒரு தடவை சுவாசிச்சுக்கிட்டு உள்ள அது போய் அவ்வளவு நேரமும் உள்ள இருக்கக்கூடியது. மனுஷனுக்கு 15% ஆக்சிஜனை உள்ள இழுத்து அவன் வந்து சேமிச்சு வைக்கிறான். ஆனா 90% ஆக்சிஜனை இந்த நீல திமிங்கலங்கள் சேமிச்சு வைக்குது. 7000 அடி வரைக்கும் ஆழத்திற்கு போனாலும் கூட ரொம்ப நேரம், கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலாக அதால் மூச்சை அடக்க முடியும். நம்மளால மூச்சை எவ்வளவு நேரம் அடக்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா 1 நிமிஷம், 1.5 நிமிஷம், ரொம்ப ரேர் 2 நிமிஷம், அவ்வளவுதான். ஆனால் 2 மணி நேரங்கள் மூச்சை அடக்கி வைக்க முடியும்னா அதுக்கு எவ்வளவு பெரிய அளவு ஆக்சிஜனுடைய ஓட்டத்தை இறைவன் அந்த மீனுக்குள்ள உழவு விட்டுருப்பான் அப்படிங்கிறத நம்ம அத்தாட்சியை யோசிக்க முடியும். 90% அது ஆக்சிஜனை சேர்த்து வைக்கிற காரணத்தினாலதான் இவ்வளவு நேரம் அதனால மூச்சை அடக்கி இருக்க முடிகிறது என்ற கண்டுபிடிப்பை இன்றைக்கு விஞ்ஞானம் நமக்கு சொல்லுது. ஒரே ஒரு முறை வெளிவந்து அது காத்து பற்றாக்குறை அப்படின்னா ஆக்சிஜனை சுவாசிச்சுக்கிட்டு உள்ள போயிடும். இப்ப இந்த அளவுக்கான விஷயங்கள் உள்ள இருக்கும் பொழுது மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டா உள்ள ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கு. ஒரு மனிதன் தங்கக்கூடிய அளவிற்கு பெரிய ஸ்பேஸ் இருக்கு. அந்த நீல திமிங்கலத்தினுடைய நாக்குல மட்டும் 50 பேர் உட்கார முடியுமா? அவ்வளவு பெரிய நீளமான நாக்கு. அவ்வளவு விஷயங்கள் இதை படிக்கும் போது என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு தகவல்கள். அப்போ நாக்குலயே 50 பேர் உட்கார முடியும்னா உள்ள வயிறு எவ்வளவு பெருசா இருக்கும்? இப்ப நம்ம நாக்குல யோசிச்சு பாருங்க. அப்ப நம்முடைய வயிறு அதை போலத்தான் ஒப்பிட்டு பார்க்கும்போது பிரமிக்க எவ்வளவு என்ன சொல்றதுன்னே தெரியாத அளவுக்கு இருக்கு இந்த பிரம்மாண்டம். அதனாலதான் ஒரு மனிதன் உள்ள போய் 3 நாள் 3 இரவு இருந்து விட்டு வெளியே வரக்கூடிய விஷயங்களை 2009 ஸ்பெயின்ல பாக்குறோம். அப்போ 90% ஆக்சிஜனை உள்ள வந்து தக்க வைக்கும் போது அந்த ஆக்சிஜனை கொண்டு இந்த மனிதரும் உள்ள போய் தேவையான ஆக்சிஜனை சுவாசிச்சுக்கிட்டு உள்ள இருக்கிற உணவை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்து வெளியே வர்றார். இது கண் முன்னாடி நம்ம பார்த்த அத்தாட்சி சொன்ன விடயம். அப்போ அன்னைக்கு எப்படி நடந்திருக்கும்? அப்ப இந்த விஷயத்துல ஒரு பெரிய அத்தாட்சி இருக்கு. என்னன்னு பாருங்க, உள்ள இரைப்பையில தான் உணவு உணவாக இருக்கும். இரைப்பையை தாண்டிருச்சு அப்படின்னா அது வேற ஃபார்முக்கு போயிரும். அது முழுதும் வந்து அமினோ அமிலங்களினுடைய கலவையாக பிரித்தெடுக்கிற வேலை, மலம் ஒரு பக்கம் பிரிஞ்சு போயிரும், கழிவு ஒரு பக்கம் போயிரும். அந்த மாதிரி வேற கலவையாக மாறி உணவாக இருக்காது. அப்போ மனிதன் எங்க போய் இருந்தா? மீன் வயிற்றுக்குள்ள, இரைப்பைக்குள்ள போய் தான் இருந்தான். அங்க இருக்கிற உணவை சாப்பிட்டுக்கிட்டான், அங்க இருந்து காத்தை எடுத்துக்கொண்டான். அப்ப இருந்துட்டு இத்தனை நாள் கழிச்சு வெளியே வர முடியும் என்பதை கற்பனை செஞ்சு பார்க்க முடிகிறதா உங்களால? கப்பல்ல 3 நாள் இருந்தேன், பிளைட்ல 3 நாள் டிராவல் பண்ணேங்கிற மாதிரி ஒரு மீன் வயிற்றுக்குள்ள, ஒரு உயிரினத்தோட வயிற்றுக்குள்ள போய் நல்லபடியா எதுவுமே ஆகாம உள்ள இருந்துட்டு வெளியே வர்றது அப்படிங்கிற இது என்ன ஹோம் டூர் மாதிரி, அந்த டூர் மாதிரி, கிச்சன் டூர் மாதிரி, ஃபிஷ் டூரா? அப்படி உங்களால கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? அப்படியான தகவமைப்பு உள்ளே இருக்கிறது. இவ்வளவு பெரிய அத்தாட்சியை இறைவன் மீனை கொண்டு நமக்கு காட்டுகிறான். அதனாலதான் வேற ஏதாவது ஒரு உயிரினத்தை காட்டாமல் மீன் என்கிற உயிரினத்தை விழுங்குவதற்கான உயிரினமாக இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கிறான். இறைவன் மிகப்பெரியவன், சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி செய்து பார்க்கிற போது கிடைக்கக்கூடிய தகவல்கள் நம்மை பிரமிக்க வைக்கின்றது. யாராவது ஒரு மனுஷனால இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்க முடியுமா? இவ்வளவு ஆக்சிஜனை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை உருவாக்க முடியுமா? இவ்வளவு பெரிய வயிற்றை உள்ள வைக்க முடியுமா? அதுல உணவுப் பொருள் இருப்பது மாதிரியான விஷயங்களை ஆக்க முடியுமா? மனிதன் போய் உள்ள இருந்துட்டு வர்ற மாதிரியான கட்டமைப்பை உருவாக்க முடியுமா? அவனுக்கு எதுவுமே ஆகாம அது கடிச்சு மென்னு விழுங்கி எலும்ப உடைச்சு நொறுக்கி எதுவும் ஆகாம வெளியே கொண்டு வர செய்ய முடியுமா? அதுக்கு கட்டளையிட முடியுமா? இது அத்தனையும் இறைவனால் முடியும். அதனால் இறைவன் மிகப்பெரியவன். இறைவன் தான் இதை செய்தான் என்பதற்கு எவ்வளவு பெரிய அத்தாட்சி. இப்படி ஒரு உயிரினத்தை நீல திமிங்கலம் என்ற ஒரு வகையை நான் படைத்து அதுல இவ்வளவு அதிசயங்களை என்னால் ஏற்படுத்த முடியும் என்றால், ஒரு அற்பமான உயிரினம் மனுஷன் புடிச்சு தின்னுறான் மீன், மனிதனுடைய உணவு மீன். ஒரு சாதாரண மீன்ல இவ்வளவு அதிசயத்தை என்னால் உருவாக்க முடியும் என்று இறைவன் காட்டும் போது மனிதனை வைத்து இறைவன் என்னென்ன திட்டமிடல்கள் வச்சிருப்பான், மனிதன்ல என்னென்ன அதிசயங்களை செஞ்சிருப்பான். மிகப்பெரிய அத்தாட்சியாக இந்த மீனை இறைவன் ஆக்கி தந்திருக்கிறான். அதனாலதான் இந்த அத்தாட்சியை நபியோடு ஒப்பிட்டு நபியுடைய வாழ்க்கையில தந்து நமக்கு படிப்பினையாக தந்திருக்கிறான்.
இறைவன் மிகப்பெரியவன். பாதுகாக்கணும்னு முடிவு பண்ணிட்டா மீனோட வயித்தை கூட நான் உனக்கு பாதுகாப்பிடமாக ஆக்குவேன் அப்படின்னு இறைவன் சொல்றான். பாதுகாக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா நீ எவ்வளவுதான் நீ வந்து மாட மாளிகையிலும் வசதியோடையும் இருந்தாலும் பாதுகாக்க கூடாதுன்னு இறைவன் நாடிட்டான்னு அவ்வளவுதான், அவன் என்ன வேணாலும் செய்வான். இப்படிங்கிறதுக்குள்ள அத்தனையும் பொசுங்கி போகும். ஆனால் இறைவன் பாதுகாக்க நாடினால் மீன் வயிற்றை கூட உனக்கு தங்குமிடமாக ஆக்குவேன், அங்க உனக்கு ஆக்சிஜன் தருவேன், அங்க உனக்கு சாப்பாடு தருவேன், நல்லபடியா திருப்பியும் வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு காட்டுறானே, அது எவ்வளவு பெரிய அத்தாட்சி. இன்னும் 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 ஆச்சரியப்படக்கூடிய அத்தாட்சிகள் இறைவன் குர்ஆனில் சொன்ன அத்தனை அற்பமான உயிரினங்களிலும் இருக்கிறது. இறைவன் மிகப்பெரியவன், அவன் அனைத்தையும் மிகத்தவன். சுப்ஹானல்லாஹ். இவற்றை சிந்தித்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். சிந்திப்போருக்கு இதில் அத்தாட்சி இருக்கிறது. நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று இறைவன் குர்ஆனில் கேட்கிறானே, யா அல்லாஹ் நாங்கள் சிந்திக்கின்றோம் என்று நாம் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். இவற்றை அறிந்து கொள்கிற போது இறைவனுடைய படைப்பாற்றலின் அற்புதத்தை நம்மால் நிச்சயமாக உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு குர்ஆனில் இறைவன் சொன்ன இன்னொரு உயிரினத்தோடு தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.